சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. அக்ஷயம் என்றால் குறையாமல் பெருகிக் கொண்டே போவது என்று அர்த்தம். அக்ஷய திருதியை அன்று தங்கம் வெள்ளி வாங்கினால் அது அதிக அளவில் பெருகக்கூடிய யோகத்தை நமக்கு தந்துவிடும். அன்றைய நாளில் நாம் துவங்கும் எந்த ஒரு புதிய செயல்களுமே பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். அப்படியான அந்த நன்னாளில் நாம் வாங்கும் பொருள், தொடங்கும் தொழில் மட்டுமின்றி நம் இல்லத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூட நிறைந்து கொண்டே இருக்கும். வருகின்ற மே மாதம் பத்தாம் தேதியன்று அக்ஷய திருதியை என்று அனைவராலுமே தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியுமா என்றால் அது சந்தேகம்தான். ஆனால் இந்த வாரம் முழுவதும் இந்த ஒரே ஒரு குபேர வசிய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வாருங்கள். அக்ஷய திருதியை என்று கட்டாயமாக விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்குவீர்கள். உங்களுக்கான ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த வருடம் அக்ஷய திருதியையானது மே மாதம் பத்தாம் தேதி வருகிறது. இன்று தொடங்கி அக்ஷய திருதியை நாள் வரை தினந்தோறுமே இந்த குபேர வசிய மந்திரத்தை முடிந்த எண்ணிக்கையில் சொல்லிக்கொண்டே வாருங்கள். அக்ஷய திருதியை அன்று அந்த திதி முழுமையாக இருப்பதால் அன்றைய நாளில் முடிந்த எண்ணிக்கையில் அதிகமாகவே சொல்லுங்கள். இந்த குபேர வசிய மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக முதலில் உங்கள் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் விளக்கை நன்கு சுத்தம் செய்து விடுங்கள். அந்த விளக்கில் ஒரு ரூபாய் நாணயமோ ஐந்து ரூபாய் நாணயமோ முடிந்தால் வெள்ளியோ தங்கமோ இருந்தால் கூட போடலாம். அதோடு சேர்த்து ஒரு ஏலக்காயையும் போட்டு இந்த தீபத்தை முதலில் ஏற்றுங்கள். அதன் பிறகு பக்தியோடும் ஒரு மனதோடும் மனதில் வேறு எந்த எண்ணங்களும் இல்லாமல் இந்த குபேர வசிய மந்திரத்தை முடிந்த எண்ணிக்கையில் சொல்லுங்கள். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சம்ருத்தி மே தேஹி தாபய ஸ்வாஹா. முழுமையான நம்பிக்கையோடும் பக்தியோடும் இந்த குபேர வசிய மந்திரத்தை இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சொன்னால் கட்டாயம் அக்ஷய திருதியை என்று குறைந்தபட்சம் வெள்ளியோ ஒரு குண்டுமணி தங்கமோ வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு கிடைத்துவிடும். அது மட்டுமின்றி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான யோகமும் உங்களை வந்தடையும். அக்ஷய திருதியைக்காக அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த குபேர வசிய மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.